ஹலோ எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு நல்ல பழக்கங்களும் இருக்கும், கெட்ட பழக்கங்களும் இருக்கும். நம்ம நிறைய நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கணும்னு நினைப்போம். ப்ளஸ் சில கெட்ட பழக்கங்களை கைவிடணும்னு நினைப்போம். ஸோ இதெல்லாம் எப்படி பண்றது? நல்ல பழக்கங்களை எப்படி வளர்த்துக்கிறது, கெட்ட பழக்கங்களை எப்படி கைவிடுறது, இதெல்லாம் நம்ம பண்ணணும்னு நினைச்சாலே நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வருதா, இல்ல அதை வேற எதுக்கு பண்ணணும், அதை வேற எடுத்து பண்ணணுமான்ற ஒரு ஓவர் வெயிட்டா நமக்கு அது தெரியுது. ஸோ இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப இதை பத்தி பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ ஒரு விஷயம் நமக்கு எப்படி பழக்கப்படுது? காலையில எந்திரிக்கணும், சீக்கிரமா எந்திரிக்கணும்னு நினைக்கிறோம். அது எப்படி நமக்கு பழக்கமா ஆகும் அப்படின்னா, கன்சிஸ்டண்டா நம்ம அதை பண்ண பண்ண நமக்கு அது பழக்கமா ஆயிடும். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நாள் எந்திரிக்கிறப்ப மட்டும்தான் நமக்கு அது கஷ்டமா இருக்கும். அடுத்தடுத்த நாள் நம்ம அதே டைமுக்கு எந்திரிச்சு பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு அது அவ்வளோ கஷ்டமா இருக்க போறது இல்லை. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் வந்து ப்ராப்ளமா இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப ஓவர் எக்ஸைட்டடா நம்ம இதை பண்ணணும், இப்போ நான் வந்து வெயிட்டை குறைக்க போறேன், இல்ல எக்ஸசைஸ் பண்ண போறேன், டெய்லி நான் வந்து பிசிக்கல் எக்ஸசைஸ்க்குன்னு டைம் ஒதுக்க போறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற டைம்ல ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அதுல என்ன பண்ணுவோம், நம்ம ஓவரா வந்து ஒரேடியா போட்டுருவோம். எக்ஸசைஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல நம்ம பண்ணணும்னு நினைக்கிற ஹேபிட்டை அந்த ஒரு நாள்லயே அதிகமா பண்ணிடுவோம். அந்த அதிகமா பண்றதுனால என்ன ஆயிடுது, அதுக்கு ஒரு டயர்ட்னஸ் வந்துடுது. நெக்ஸ்ட் டே அதை பண்ண முடியாமலே போயிடுது. ஸோ நமக்கு என்ன இருக்கணும், பொறுமை இருக்கணும். ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறது பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம்தான். நல்ல விஷயம், நல்ல பழக்கத்தை கிரியேட் பண்ணிக்கணும், நம்ம நல்ல பழக்கத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா அதை வந்து கன்சிஸ்டண்டா நம்மளோட லைஃப்ல இன்கார்பரேட் பண்றதுக்கு நமக்கு ஒரு பொறுமை இருக்கணும். ஓவர் எக்ஸைட்டடா நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, ஒரேடியா போட்டு உட்காந்துடக்கூடாது. ப்ளஸ் டயட் இருக்கணும், நல்ல நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடணும், ஜங்கான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நல்ல பழக்கத்தை வந்து ஃபாலோ பண்றது ஓகே. இப்போ சில விஷயத்த வந்து குவிட் பண்றதுன்றதுமே சேலஞ்சிங்கான விஷயம் தான். இப்போ நான் இதெல்லாம் வந்து விட்டுறணும்னு நினைக்கிறேன், நான் ரொம்ப வந்து டீ காஃபி சாப்பிட்றேன், அது வந்து சரியா இருக்கா மாதிரி தெரியல, என் உடம்புக்கு சில பிரச்சனையை கொடுக்குது. ஸோ இல்லைன்னா வந்து டைமுக்கு தூங்காம இருக்கேன், அதுவும் என் லைஃபை என்னோட ரொட்டீனை வந்து அஃபெக்ட் பண்ணுது, நான் அதை விடணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபோன் நிறைய யூஸ் பண்றேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை விடணும்னு நினைக்கலாம். ஸோ இதையுமே நம்ம பண்றதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். ஸோ இதை எப்படி பண்றது, பண்ணணும்னு நினைக்கிறது வந்து நம்ம இனிஷியலாக சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எடுத்து ஒரு ஒரு நாளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டே போறதுனால நம்ம அதை கன்சிஸ்டண்டாக பண்ணுவோம். அது நம்ம ரொட்டீன்குள்ளே வந்துடும், அது ஒரு பழக்கமா ஆக்கிடலாம்.
இப்போ நம்ம ஆல்ரெடி பழக்கப்படுத்தி வச்சிருக்கிற விஷயங்களை எப்படி கைவிடுறது? அது தப்பான ஹேபிட்டா இருக்கு, அதை நான் வந்து குவிட் பண்ணணும் அப்படின்னா அதை எப்படி கைவிடுறது அப்படின்னா, ஸோ சிம்பிள், இதே மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொண்டு வந்து ஓவர்லேப் பண்ணி டைவர்ட் பண்ணலாம். ஆல்ரெடி நமக்கு நம்ம நல்ல ஹேபிட்ஸாக நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ அது எல்லாத்துக்கும் டைமை போட்டுட்டு வந்தோம்னா இதை நம்ம ஆட்டோமேட்டிக்காக வெளியே தள்ள பார்ப்போம். ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ டைம் கிடைக்கும்? இப்போ தூங்கி எந்திரிச்சதுலேருந்து அந்த டே ஃபுல்லாக, டே டு ஈவினிங் வரைக்கும்னு வச்சுக்கோங்க, ஒரு 8 to 12 hours கிடைக்கிது. அதுக்குள்ளதான் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து வைக்கணும். அப்படி வச்சுட்டு வரப்போ நம்ம இந்த மாதிரி நல்ல Habits ஆட் பண்ணிட்டே வரும்போது இதை நம்ம ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஏன்னா நம்மளால எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியாது. அதையும் மீறி அதை நம்ம பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லலாம். இப்போ நான் வந்து ஃபோன் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கேன் அப்படின்னா அது எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, ஒர்க் ஸ்ட்ரெஸ். இப்போ செம்ம கடுப்பாக இருக்கு, இல்லை ஒர்க் பண்ணுற டென்ஷன் வந்து நம்ம மைண்டில் அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு பிரேக் எடுத்து எதையாவது பார்க்கணும்னு நினைப்போம். அப்படிதான் நம்ம ஃபோன் ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். அது அப்படியே பழக்கமாக போயிருக்கும். ஸோ சும்மா சும்மா எடுத்து எடுத்து அதை பார்த்துட்டே இருக்கிறது, இது நமக்கு ஒரு பழக்கமாக இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி வந்து கட் டவுன் பண்ணலாம் அப்படின்னா, கான்ஷியஸாக நம்ம அந்த ஃபோன் எடுக்கும்போது கான்ஷியஸாக இது எதுக்கு எடுக்கிறோம்னு யோசிச்சுட்டு எடுத்து வச்சிடணும். ஃபோனை ஸ்க்ரோல் தான் பண்ண போறோம்னா அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஸோ கான்ஷியஸாக நம்ம ஒரு விஷயத்த வந்து கட் டவுன் பண்ணலாம். நல்ல விஷயங்களை வச்சு ஓவர்லேப் பண்ணி கட் டவுன் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம எழுதலாம் உட்காந்து, இதனால நமக்கு என்னென்ன லாஸ் ஆயிருக்கு, இப்போ நம்ம இந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்றதுனால நமக்கு எவ்வளோ டைம் லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு கால்குலேட்டிவா நம்ம அதை பார்த்தோம், மெஷர் பண்ணி பார்த்தோம்னா நம்ம ப்ரொடக்டிவா இருக்க வேண்டிய டைம்ல என்னென்ன தேவையில்லாத வேலைகளை பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒரு விஷுவலா நம்மளால பார்க்க முடியும். எழுதும்போது பார்க்கும்போது நமக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். தென் நம்ம வந்து அதுல இருந்து வெளியே வர ஒரு முயற்சி எடுக்கலாம். இப்போ நம்ம பண்ற ரொட்டீன்லாம் வந்து என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ணுதுன்னு நமக்கு ஒரு விஷுவலே இல்லை, விஷுவலைசேஷனே இல்லாதனாலதான் நம்ம மோஸ்டா என்ன பண்றோம், இதனால என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். ஸோ நம்ம எழுதும்போது நமக்கு அதுல இருந்து ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன பண்ணியிருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவு நம்ம வந்து ப்ரொடக்டிவா இருக்க வேண்டிய நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதை வச்சு நம்ம ஒரு ஐடியா, ஒரு பிளானுக்கு வரலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. No one is a master இல்ல, எல்லாருக்குமே இது எப்படி முழுசா இதுல இருந்து வெளில வரணும் அப்படின்லாம் வந்து கிடைச்சிடாது. பட் கன்சிஸ்டண்டா நமக்கு அதுல இருந்து வெளியே வரதுக்கு என்னென்ன முயற்சிகள் போடணும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு முக்கியம். பேசிக்கா வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம ஒண்ணு பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது நடுவுல நம்மள நிறைய விஷயம் வந்து நமக்கு சேலஞ்ச் பண்ற மாதிரி வந்து நிற்கும். இதுக்கு என்ன பண்ணுவ, அதுக்கு என்ன பண்ணுவ, இதை பண்ணணும்னு நினைக்கிற, இதெல்லாம் நீ எப்படி ஹேண்டில் பண்ண போற இதோட சேர்த்து, அந்த மாதிரி நிறைய விஷயம் நமக்கு சேலஞ்சிங்காக வரும். அப்படி வரும்போது நம்ம சோர்ந்து போகாம அதையும் இப்படி ஹேண்டில் பண்ணலாம், அதுக்கும் டைம் கொடுத்து இதுக்கும் டைம் கொடுத்து எப்படி கொண்டு போகலாம், அந்த மாதிரி நம்ம அதான் அது மேலே நம்ம வைக்கிற இன்ட்ரெஸ்ட், அது மேலே நம்ம போடுற முயற்சி தான் நம்மளை வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்த வந்து பழக்கப்படுத்துறதுக்கும் சரி, ஒரு விஷயத்துல கைவிடுறதுக்கும் சரி உதவியாக இருக்கும். ஸோ நம்ம நிறைய நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்துக்கலாம். எனக்கெலாம் வந்து நான் நைட் பர்சன்னு சொல்லலாம். நான் வந்து மோஸ்ட்டாக நைட் உட்காந்து எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ண சொன்னாலும் ஒர்க் பண்ணுவேன். ஏர்லி மார்னிங் என்னால் எழுந்திருக்க முடியாது. ஆனால் நான் அதிகமாக லைஃப்பில் நிறைய விஷயத்த வந்து கோட்டை விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்ன்ற ஒரு விஷயத்தினால மட்டும்தான். அப்புறம் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லலாம், செல்ஃப் டிசிப்ளின்னு சொல்லலாம். இப்போ இந்த டைம்னா இந்த டைமுக்கு சாப்பிட்றணும், இந்த டைம்னா இந்த டைமுக்கு தான் ஒர்க் அவுட் பண்ணணும். சில சமயம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு ஒரு சேலஞ்ச் எடுத்துப்பாங்க. ஆனால் என்ன டைமில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாமல் மத்தியானம் பண்ணுறது, சாப்பிட்டு முடிச்சுட்டு பண்ணுறது, அந்த மாதிரி சொதப்பி பண்ணிட்டு இருப்போம். நானுமே பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி நிறையா. ஆனால் அதெல்லாம் வந்து தப்பான Habits. அதை பண்ணணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம், அதை எப்படி பண்ணணுன்றது தெரியணும். அதுக்கு ஸ்ட்ராங்கான கமிட்மெண்ட்டும் செல்ஃப் டிசிப்ளினும் ரொம்ப முக்கியம். ஸோ சேர்ந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நல்ல ஹேபிட்டை க்ரோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். நான் என்ன யோசிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னா, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். ப்ளஸ் டெய்லி ஒரு டாபிக் பற்றி படிக்கலாம், அதையே பற்றி வீடியோவும் போடலாம்னு யோசிச்சிருக்கேன். ஸோ டெய்லி நம்ம சும்மா படிச்சுட்டே தனியாக உட்காந்து படிச்சுட்டே இருக்கிறதுக்கு அது ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நமக்கு புரிஞ்ச அண்டர்ஸ்டாண்டிங்கை போட்டால் நமக்கு அது வந்து கரெக்ஷன் யாராவது தெரிஞ்சவங்க பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தால் சொல்லுவாங்க. ஸோ அதில் நம்ம கற்றுக்கலாம். ப்ளஸ் நம்ம இன்னொருத்தவங்களுக்கு அதை சொல்லும்போது நமக்கும் இன்னும் நல்லா புரியும், எஜுகேட் பண்ண ஒரு ஃபீலும் இருக்கும்னா அது மாதிரி ஒரு கண்டென்ட் போடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஸோ டெய்லி நம்மளை நம்ம ப்ரொடக்டிவாக வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம டே பாசிட்டிவாகவே இருக்கும். இன்னொன்று, பாசிட்டிவாக பேசுகிறது, பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது. நம்மளால முடியாது அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ளேருந்தே ஏதாவது ஒரு வாய்ஸ் வந்தாலும் நம்ம அதை வந்து அது தப்புன்னு சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ணுற மாதிரி நம்மளோட ஆக்ஷன்ஸ் இருக்கணும். நம்ம போய் யார்கிட்டயும் ப்ரூவ் பண்ண தேவையில்லை. நம்ம நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நம்மளோட ஆக்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம போய் உட்காந்து கண்ணாடியை பார்த்துட்டு என்னால் முடியும் என்னால் முடியும்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. பண்ணுறதை வச்சு நம்ம மூளையே நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும், நம்ம இதை ஹேண்டில் பண்ண கேப்பபிளான பர்சன் அப்படின்னு நமக்கே ப்ரூவ் பண்ணிடும். So let's build some good habits.
நல்லா டெய்லி ஏதாவது ஒரு தாட்ஃபுல்லான விஷயங்களை பண்ணுவோம். டெய்லி க்ரியேட்டிவாக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவோம். ஸோ க்ரியேட்டிவாக ஏதாவது ஒன்று பண்ணும்போது தான் நமக்கு புதுசாக இப்போ ரொட்டீனான இருக்கிற வேலையில புதுசாக நம்ம யோசிக்கிறதுக்கு நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். க்ரியேட்டிவிட்டியை நம்ம எங்கே வேணால் காட்டலாம். சமைக்கிறதுல காட்டலாம், நம்ம துணியை அடுக்கி வைக்கிறதுல காட்டலாம், நம்ம டேபிள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறதுல காட்டலாம். ஸோ ஒரு ப்ரொடக்டிவான டேல க்ரியேட்டிவிட்டிங்கிறதும் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் எப்படி இன்கார்பரேட் பண்ணலாம், அதையும் எப்படி ஒரு ஹேபிட்டாக ஆக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பிளான் பண்ணலாம். So let's grow together. So let's stay positive and cheerful. So thanks again for listening to me. நிறைய ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்த வியூஸை விட இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குது views and support. So thanks for supporting. அவ்வளோதான் இன்னைக்கு. So have a good day. Bye.